Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
கிராமங்களில் இன்னமும் பல கிலோமீட்டர்கள் நடந்து சென்று குடிக்க தண்ணீர் கொண்டு வருவதை பார்த்திருக்கின்றோம். இன்னமும் பல கிராமங்களில் உள்ள வீடுகளை பாருங்கள், தண்ணீர் கலங்கிய நிலையில்தான் இருக்கும். இன்னமும் இந்தியாவில் மோசமான நிலையில்தான் குடிநீர் உள்ளது. தண்ணீருக்காக நீண்ட தொலைவு நடக்கும் சோகமும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தியா ஆறுகள், ஏறுகள், ஏரிகள் மற்றும் நிலத்தடி நீரை மட்டுமே பெரிதும் நம்பியுள்ளது. உலகிலேயே அதிகமாக நிலத்தடி நீரை பயன்படுத்தும் நாடு இந்தியா. இங்கு ஆண்டுக்கு சராசரியாக 230 கியூபிக் கிலோமீட்டர் அளவிலான நிலத்தடி நீர் பயன்படுத்தப்படுகிறது. இது உலகின் நிலத்தடி நீர் பயன்பாட்டில் கால் பகுதியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. நிலத்தடி நீர் இந்தியாவில் குறைந்து வருவதும் இந்தியர்களுக்கு சிக்கலான விஷயமாக உருவெடுத்துள்ளது. இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் மழைக்காலத்திற்கு முன்பு தரையில் இருந்து 20 அடிக்கும் கீழாக தண்ணீர் இருக்கும் கிணறுகள் ராஜஸ்தானிலும் பஞ்சாபிலும் அதிகமாக உள்ளன. 2011 மற்றும் 2015 ஆண்டு தகவல்களை ஒப்பிட்டால் பெரும்பாலான மாநிலங்களில் 2011 ஆண்டு இருந்ததை விட 2015 ஆண்டு வறட்சி காரணமாக எல்லா மாநிலங்களிலும் இந்த விகிதம் என்பது அதிகரித்துள்ளது. இந்தியாவில் குடிநீர் பிரச்சினை அதிகரித்தே வருகிறது. 7.3 கோடி மக்களுக்கு குடிநீர் சரியான சுகாதாரத்துடன் சென்று சேர்வதில்லை. இதனால் பல்வேறு குடிநீர் தொடர்பான நோய்கள் ஏற்படுகின்றன. இதில் பீகார், ராஜஸ்தான் மற்றும் மேற்கு வங்கம் ஆகியவைதான் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட மாநிலங்களாக உள்ளன. நம் நாட்டில் சராசரி மோசமான குடிநீர் தரம் 12.3% உள்ளது. இதைவிட தமிழகத்தின் குடிநீர் தரம் மிகவும் மோசமாக 13.5% என்று அளவில் உள்ளது. இப்படி பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை குடிநீருக்காக முன்வைக்கும் நமக்கு இன்னொரு புள்ளி விவரமும் அதிர்ச்சி தரும் விதமாக உள்ளது. 2015 ஆண்டில் 5.6 பில்லியன் லிட்டர் அளவு தண்ணீர் பாட்டில்களின் விற்பனை இருந்துள்ளது. 2016 இந்த அளவு 6.8 பில்லியன் லிட்டராக அதிகரித்துள்ளது. இது கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் தயாரிப்புகளை விட அதிகம். குடிநீரின் தரம் ஒரு பக்கம் குறைந்து கொண்டே வரும் நிலையில் தரமான குடிநீர் பெரிய நிறுவனங்களால் வர்த்தகமாக்கப்படுகிறது. இந்தியாவில் தண்ணீர் மட்டும் ஆண்டுக்கு 3000 கோடி வர்த்தகம் ஏற்படுத்தும் துறையாக உள்ளது. குளிர்பானங்களுக்கு சேர்த்து இந்தியா 14,000 கோடி தண்ணீர் வர்த்தகத்தை செய்யும் நாடாக உள்ளது. இந்தியாவின் நீர்வள ஆதாரங்களை அழித்து அதனை பாட்டிலில் அடைத்து விற்கும் நிறுவனங்களுக்கு எதிராக மக்களும் போராடி வருகிறார்கள். இந்த நிலை தொடர்ந்தால் இந்தியாவில் குடிநீர் வளம் முற்றிலுமாக அழிந்து ஏதோ ஒரு வெளிநாட்டு நிறுவனத்திடம் தண்ணீர் இறக்குமதி செய்து பல ஆயிரங்களுக்கு தண்ணீர் வாங்கி அருந்தும் நிலை உண்டாகக்கூடிய வாய்ப்பு உள்ளது. நிலத்தடி நீர்வளங்களை பாதுகாப்பது மக்களின் கடமை மட்டுமல்ல, அரசு இது போன்ற நீர் உறிஞ்சும் நிறுவனங்களையும் நெறிமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது.
தொடர்ந்து இது போல பதிவுகளை பார்க்கறதுக்கு Subscribe பண்ணுங்க Vikatan டிவிக்கு. நன்றி.